எலங்காத்து வீசுதே எசபோல பேசுதே வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே மேகோ முழிச்சு கேட்குதே கரும்பார மனசுல மயில் தோக விரிக்கிதே மலச்சாரல் தெளிக்கிதே புல்வெளி பாத விரிக்கிதே வானவில் வானவில்ிதே புல்வெளி பாத விரிக்கிறே வானவில் கொடையும் பிடிக்கிறதே மணி கேட்டு மனக்கதவு திறக்குதே புதிய தாளம் போட்டு உடல் காத்தில் மெதக்குதே ஏலங்காத்து வீசுதே போல பேசுதே வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே மேகம் முழிச்சு கேட்குதே பின்னி பின்னி சின்ன இலையோடும் நெஞ்சையெல்லும் வண்ண துணி போல ஒன்னு தான் எனஞ்சி இருக்கு உறவு எல்லாம் மஞ்சி இருக்கு அள்ளி அள்ளி தந்து உர வாடும் இந்த நேரம் போல தான் மனசு இருக்கு உலகாதில் நெலச்சு இருக்கு நேத்து தனிமயில போச்சு யாரும் துணை இல்ல யாரோ வழி துணைக்கு வந்தாயேதும் என இல்ல உலகத்தில் எதுவும் இல்லையே குழலில் ராகோ மலரில் வாசம் சேர்ந்தத போல எலங்காத்து வீசுதே யசபோல பேசுதே வளையாத மூங்கிலில் ராகோ வளைஞ்சு ஓடுதே மேகோ முழுச்சு கேட்குதே மனசுல என்னாக வேணந்தேனோ அது புதிர் போடும் ரகசியத்த யாரு அறிஞ்சா அதிசயத்த யாரு புரிஞ்சா வெத வெத கைதானே மலர் பறிக்கிது தினம் மலர் தொடுக்க நாரை எடுத்து யார் தொடுத்தா மாலையாச்சு ஆழம் விழுதிலே ஊஞ்சல்லாடும் கிளியெல்லாம் மூடும் சிறகிலே மெல்ல பேசும் கதையெல்லாம் தாலாட்டு கேட்டிடாமலே தாயின் மடிய தேடி ஓடும் மலநதி போல கரும்பார மனசுல மயில் தோக மலச்சாரல் தெளிக்கிதே புல்வெளி பாத விரிக்கிதே வானவில் கொடையும் பிடிக்கிதே புல்வெளி பாத விரிக்கிதே வானவில் கொடையும் பிடிக்கிதே மணி நோசை கேட்டு மனக்கதவு திறக்குதே புதிய தாளம்போட்டு உடல் காத்தில் மெதக்குதே